எந்த ஊருக்கு போங்க, எந்த கிராமத்துக்கு போங்க, அங்க இயேசு தெரிஞ்ச 4 பேர் இருப்பாங்க. இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் என்னடா ஆகும், அவருடைய பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன கதி ஆகும், கடைசி காலத்துல எப்படி இருக்கும் இந்த பூமி அப்படின்னு சொல்லி இன்னொரு இடத்துல எழுதியிருக்கு. உங்களுடைய பிசினஸோ, உங்களுடைய ஊழியமோ, உங்களுடைய குடும்பமோ, உங்களுடைய வாழ்க்கையோ இந்த தேவ ராஜ்யத்தினுடைய அலைன்மெண்ட்ல இருந்துச்சுன்னா இந்த கல்லோட சேர்ந்து அதுவும் வளரும். ஆண்டவர் வேலையை அவரு செய்வார். உலகத்தை எப்படி கொண்டு போகணும்னு அவருக்கு தெரியும். நம்ம லைஃப் எப்படி நடத்தணும்னு நமக்கு தெரியணும். அதன்படி நம்ம நடக்கணும். எதிர்காலத்தை குறித்து வருத்தப்பட்டு சந்தேகப்பட்டு பயப்படாதீங்க. சிலர் எதிர்காலத்தை குறித்து ஒரு கேள்விக்குறியோடையே இருக்காங்க. நாளைக்கு என்ன சார் நடக்கும், உலகம் கெட்டுட்டே வருது, நம்ம நல்லா இருப்போமா, நம்ம குடும்பம் நல்லா இருக்குமா, நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், இது எப்படி போகும், நான் ஊழியத்தை ஆரம்பிக்கிறேன், எப்படி இது ஒர்க் அவுட் ஆகும், இப்படி பல பேர் பல கேள்விகளை கேட்குறாங்க. பல பேர் பயப்படுறாங்க. ஐயோ எதிர்காலம் இன்னும் மோசமாயிருமோ அப்படிலாம் பயப்படுறாங்க. ஆனால் நம்ம பைபிள்ல இருந்து படிக்கலாம், எதிர்காலத்தை பற்றி கர்த்தர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. நெபுகாத்நேச்சார் அப்படிங்கிற ராஜா ஆண்டுட்டு இருந்தப்போ கர்த்தர் அவருக்கு ஒரு கனவை கொடுத்தார். இது நடந்தது பல பல வருடங்களுக்கு முன்பாக, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக இந்த காரியம் நடக்குது. ஆனா அந்த கனவுக்கு பதில் யாருமே சொல்ல முடியல. தானியேல் அப்படிங்கிற தேவ மனுஷன் அந்த கனவுக்கு பதில் சொல்றாரு. இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இது தானியேல் 2ஆம் அதிகாரத்தில் எழுதியிருக்கு. இந்த கனவு என்ன? இந்த கனவு ஒரு சிலை, அது தலை தங்கம், அதுக்கப்புறம் வெள்ளி, அதுக்கப்புறம் வெண்கலம், இந்த மாதிரி அந்த கடைசியில் இரும்பு, களிமண், இந்த மாதிரி அந்த சிலை. இப்படி பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு கல் பரலோகத்திலிருந்து உருண்டு வருது. வந்து அந்த காலில் மோதுது. மோதின உடனே அந்த சிலையை உடஞ்சி கீழே விழுந்துருது. கீழே விழுந்தது மாத்திரம் இல்லை, அது பொடி பொடியா மாறிடுது. காத்து வந்து அதை அடிச்சுட்டு போய் அதை காணாம போயிடுது. ஆனா அந்த கல்லோ என்னாச்சுன்னா பெரிய பர்வதமா மாறி பெரிய மலையா மாறி. இதுதான் அந்த கனவு. இதுக்கு பதில் அவருக்கு தெரியல. தானியேல் அதை அர்த்தம் சொல்றாரு. ஓகே, இதுதான் தானியேல் 2ஆம் அதிகாரத்தில் எழுதியிருக்கு. நான் சில காரியங்களை வாசிக்கிறேன். 34, 2:34. ஒரு கல் பெயர்ந்து உருண்டு வந்தது. அது அந்த சிலையை இரும்பும் களிமண்ணுமாக்கி அது பாதங்களில் மோதி அவைகளை நொறுக்கி போட்டது. ஏகமாய் நொறுங்குண்ட கோடை காலத்தில் போரடிக்கிற களத்திலிருந்து பறந்து போகிற பதரை போலாயிற்று. எது? அந்த சிலை. சிலை பதரை போலாயிற்று, தூசி மாதிரி பறந்துருச்சான். அவைகளுக்கு ஒரு இடமும் கிடையாதபடி காற்று அவைகளை அடித்துக் கொண்டு போயிற்று. அட்ரஸ் எல்லாம் ஆயிடுச்சு. சிலையை மோதின கல்லோ வென்றால் ஒரு பெரிய பர்வதமாகி பூமி எல்லாம் நிரப்பிற்று. இது முக்கியமான வார்த்தை, முக்கியமான கனவு.
தானியேல் சொல்றாரு, இந்த சிலை தான் பூமி, இதுல உள்ள சில காரியங்கள்லாம் பூமியில பல ராஜ்யங்கள், ராஜாக்கள், தங்கம் தான் நேபுகாத்நேச்சார் ஆட்சி செய்கிற அந்த கிரேக்க சாம்ராஜ்யம் சொல்லி சொல்றாரு. இந்த கல் பரலோகத்திலிருந்து வந்த கல், அடிச்சு நொறுக்கி பூமியே காணாம போயிருச்சு. அந்த கம்ப்ளீட்டா அது எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் இந்த கல்லு தான். பாருங்க, இது என்ன கல்? இந்த கல்லுனா என்ன? இந்த கல் எப்ப வந்துச்சு? சிலர் சொல்றாங்க கல் வந்துருச்சுன்னு, சிலர் சொல்றாங்க கல் இன்னும் வரலப்பா. பரலோகத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்த கல் இது எப்ப வந்துச்சு? இதுக்கு ஒரே பதில் தான், பரலோகத்திலிருந்து பூமிக்கு ஒரு கல் வந்திருக்கு, அது இயேசு கிறிஸ்து. அது எப்ப வந்துச்சு? 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்துருச்சு. நல்லா கவனிங்க, பரலோகத்திலிருந்து வர வேண்டிய கல் வந்துருச்சு. அது சும்மா தான் கல் மாதிரி வந்திருக்கு, சின்னதா. அது படிப்படியா வளர்ந்து பெரிய பர்வதமா மாறிடும்னு சொல்லி எழுதியிருக்கு. அப்போ இயேசு கிறிஸ்துனுடைய ராஜ்யம் சின்ன ஒரு கல் மாதிரி தான் வந்துச்சு 2000 வருஷத்துக்கு முன்னாடி. ஒரே ஆள் தான், சிங்கிள் ஆளு பரலோகத்திலிருந்து இங்க பூமிக்கு வந்திருக்காரு. இன்னைக்கு பூமியில நீங்க எங்க போங்க, எந்த ஊருக்கு போங்க, எந்த கிராமத்துக்கு போங்க, அங்க இயேசு தெரிஞ்ச 4 பேர் இருப்பாங்க. ஆளானப்பட்ட அந்த ஈரான்ல அங்க இயேசுவை பத்தி சொல்லவே முடியாது. அங்கதான் அதிகமா எல்லாரும் வளர்ந்துட்டு வர்றாங்கன்னு சொல்லி நியூஸ் பேப்பர்ல வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட கடினமான இடத்துல கூட இயேசுவின் நாமம் பரவிட்டே வருது. இது நல்லா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். பாருங்க, அந்த இடத்துல 44 அவர் அர்த்தத்தை சொல்றாரு. அந்த ராஜ்யங்களை எல்லாம் நொறுக்கி நிர்மூலமாக்கி தானோ என்றைக்கும் நிற்கும். இந்த கல்லு சும்மா சாதாரண கல் இல்லை, அது ராஜ்யங்கள், எல்லா ராஜ்யம், எல்லா அதிகாரம், சர்வாதிகாரம் எல்லாவற்றையும் நொறுக்கி நிர்மூலமாக்கி, நிர்மூலம்னா காணாம போயிடும், தானோ என்றைக்கும் நிற்கும். பாருங்க எவ்வளவு கிளியரா இருக்கு, நிர்மூலமாக்கிரும். அப்போ நம்ம நினைக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் என்னடா ஆகும், அவருடைய பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன கதி ஆகும்? வேதம் சொல்லுது, அவர்கள் தான் ஆட்சி செய்வாங்க, மற்ற எந்த ராஜ்யமும் இருக்காது, இந்த ஒரு ராஜ்யம் தான் இருக்கும். மிச்ச ராஜ்யம் பதறப்புல காணாம போயிடும், நிர்மூலமாயிரும். அப்போ நம்மளோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்ப நீ உங்களுடைய பிசினஸோ, உங்களுடைய ஊழியமோ, உங்களுடைய குடும்பமோ, உங்களுடைய வாழ்க்கையோ இந்த தேவ ராஜ்யத்தினுடைய அலைன்மெண்ட்ல இருந்துச்சுன்னா இந்த கல்லோட சேர்ந்து அதுவும் வளரும். மாறி இருந்துச்சுன்னா தொல்லைதான். அதனாலதான் நம்ம வாழ்க்கையும் சரி, குடும்பமும் சரி, பிசினஸும் சரி, ஊழியமும் சரி, இந்த வசனத்தோட அலைன் பண்ணி இதுக்கு ஏற்றா போல நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம பொழைச்சோம், நம்ம தான் ஆட்சி, பூமியெல்லாம் நிரப்பிற்றுன்னு எழுதியிருக்கு. இன்னொரு வசனத்தை நான் படிக்கிறேன். கடைசி காலத்துல என்ன நடக்கும் அப்படின்னு எழுதியிருக்கு. கடைசி காலத்துல எப்படி இருக்கும் இந்த பூமி அப்படின்னு சொல்லி இன்னொரு இடத்துல எழுதியிருக்கு. ஏசாயா 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்படும். எல்லா ஜாதிகளும் அதற்கு ஓடி வருவார்கள். பாருங்க, கடைசி நாள்ல என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல எழுதியிருக்கு. சிலர் நினைக்கிறாங்க அது கடைசி காலத்துல தானுங்க நடக்கும், இப்ப நடக்குமா? பாருங்க, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல பேதுரு சொல்லிட்டாரு, கடைசி காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு. அப்போ 2000 வருஷமா கடைசி காலம்தான். இந்த கடைசி காலத்துல என்ன நடக்கும்? கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலா உயர்த்தப்படும். அப்ப பாருங்க, எத்தனையோ பர்வதங்கள் இருக்கு. நான் சொன்னேன், பர்வதம் அப்படின்னா அதிகாரம், ஆட்சி. எத்தனையோ விதமான ராஜ்யங்கள் இருக்கு, ஆட்சி இருக்கு, அதிகாரம் இருக்கு, சர்வாதிகாரமும் இருக்கு. இதெல்லாம் ஒவ்வொரு மலைகள். இது எல்லாத்துக்கும் மேலேயும் போகக்கூடியது எது? தேவனுடைய ஆலயமாகிய பர்வதம். அப்ப தேவ ஆலயம்ங்கிறது ஒரு பர்வதம், ஒரு ஆட்சி, ஒரு ராஜ்யம். தேவனுடைய ராஜ்யம்ங்கிறது ஒரு பர்வதம். அப்போ ஒவ்வொரு ராஜ்யம் ஒவ்வொரு பர்வதம். பல விதமான ராஜ்யங்கள் இந்த பூமியில ஆண்டு கொண்டிருக்கிறது. சிலர் சொல்றாங்க, இவங்க தாங்க ஜெயிப்பாங்க, அவங்க தாங்க ஜெயிப்பாங்க, எவங்க ஜெயிப்பாங்கன்னு இங்க இருக்கு. நம்ம சும்மா நியூஸ் பேப்பரை படிச்சுக்கிட்டு அவர் ஜெயிப்பாரு இவர் ஜெயிப்பாருன்னு நம்ம மற்றவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு வசனத்தின்படி போதிக்கிறவர்கள் இடத்துல நம்ம கதை கேட்டோம்னா கரெக்டா புரிஞ்சுக்கணும். வசனத்தில் எழுதியிருக்கு, கர்த்தருடைய ஆலயமாகிய கர்த்தருடைய ராஜ்யம்தான் கொடுமுடியில வரும்னு சொல்லியிருக்கு, எல்லாத்துக்கும் மேல போகும்னு சொல்லியிருக்கு. இங்க கடைசி நாட்கள்ல, இப்ப கடைசி நாட்கள்ங்கிறது இப்ப நடந்துகிட்டு இருக்கு. தேவனுடைய ராஜ்யத்துல இதை சொல்லிக் கொடுக்கணும். இதை சொல்லி கொடுக்காம பயத்தை உண்டாக்கிட்டே இருக்கிறது. பாவத்தை குறித்து பயம், பிசாசை குறித்து பயம், எதிர்காலத்தை குறித்து பயம், உலகத்தை குறித்து பயம், ரெண்டாம் வருகையை குறித்து பயம், விட்டுட்டு போயிடுவாருன்னு பயம், யாரை பார்த்தாலும் பயம். இப்படி பயப்படுகிற ஒரு சமுதாயத்தை நம்ம உருவாக்கணும்னா நம்ம இங்க இப்ப எப்படிங்க ராஜ்யம் பண்ண முடியும்? வேதம் சொல்லுது, தேவனுடைய ஆலயம் தான் ராஜ்யம் பண்ணும், அதுதான் ஆட்சி பண்ணுன்னு போட்டிருக்கு. அப்ப தேவனுடைய ஆலயத்தில் இருக்கணும்னா பயந்து எப்படா செத்து பரலோகத்துக்கு போயிடுவோம், இங்க பூமியில் இருந்தாவே பிரச்சனை அப்படின்னு யோசிக்கிற ஒரு கும்பல் எப்படி ராஜ்யம் பண்ண முடியும்?
ஜாஜியம் பண்ண முடியாது. நம்ம தைரியமா இருக்கணும். ஏன்னா வேதத்துல சொன்னபடி நம்ம நடக்கணும். வேதத்துல அப்படிதான் சொல்லியிருக்கு, நீங்க ராஜ்யம் பண்ணுவீர்கள், அப்போ எல்லா ஜாதிகளும் அதற்குள்ள ஓடி வருவார்கள். இன்னொரு இடத்துல இயேசுவே சொல்லியிருக்கிறாரு, நான் நடாத நாத்தையெல்லாம் நான் வேரோட புடுங்குவேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ எத்தனையோ நாத்து இன்னைக்கு உலகத்துல இருக்கு, அதெல்லாம் வேரோட புடுங்கப்பட்டுரும். எத்தனையோ பர்வதங்கள் இருக்கு, எத்தனையோ மலைகள் இருக்கு, அதுக்கெல்லாம் பதற போல காணாம போயிடும். அவர் வருவார், இவர் வருவார், அவர் இருக்கவே மாட்டாரு. தேவனுடைய பர்வதமோ என்றைக்கும் இருக்கும். அப்படி இருக்கு. அப்போ நம்ம பயப்படாம நம்ம வேலையை நம்ம செய்யணும். ஆண்டவர் வேலையை அவரு செய்வார். பூமி எப்படி நடத்தணும்னு அவருக்கு தெரியும். உலகத்தை எப்படி கொண்டு போகணும்னு அவருக்கு தெரியும். நம்ம லைஃப் எப்படி நடத்தணும்னு நமக்கு தெரியணும். அதன்படி நம்ம நடக்கணும். நம்ம லைஃபு, நம்முடைய குடும்பம், நம்முடைய வேலை வாய்ப்பு, நம்முடைய பிஸ்னஸ்ஸு, நம்மளுடைய ஊழியம், இது எல்லாத்தையும் தேவ ராஜ்யத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொண்டு போனோம்னா, ஒருவேளை அது சின்னதாக இருக்கும், அப்படித்தானே இருக்கு. ஒரு விதை போல இருக்கும், ஒரு கடுகு விதை மாதிரி இருக்கும். ஆனால் பின்னாடி அது பெரிய விருட்சமாக மாறும். ஒரு சின்ன கல்லை போல இருக்கும், ஆனால் பின்னாடி அது பெரிய பர்வதமாக மாறும். படிப்படியா படிப்படியா கர்த்தர் அந்த காரியத்தை உயர்த்தி தன்னுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படி செய்வார். அதனால பிரியமானவர்களே, எதிர்காலத்தை குறித்து வருத்தப்பட்டு சந்தேகப்பட்டு பயப்படாதீங்க. எதிர்காலத்தை குறித்து தைரியமா இருங்க. எதிர்காலத்துல தேவராஜ்யம்தான் நிலைச்சு நிற்கும். மற்ற எல்லா ராஜ்யமும் காணாம போயிடும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.